கைத்தட்டி சிரிக்கணும். ரெண்டுமே இல்லாத யாரையும் அண்ணன் ஒரு ஆளை மேடை ஏத்த மாட்டாரு. நான் டேக் அவே மெசேஜ் ஒன்று கொடுக்குறேன். பெண்களை வீட்டுக்கு கொண்டு போங்க, ஆண்களே நீங்களும் தான். பாருங்க, நான் சொன்ன பாயிண்ட் தான். ஒருத்தன் காட்டு வழியில நடந்துகிட்டே இருந்தான். அவன் பார்க்க ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு பார்த்தா ஒரு பாம்பு புத்து. ஐயா சொல்வார்ல, அறிஞர் அண்ணா சொல்லு, பேரறிஞர் அண்ணா, பாம்பு கரியான் புத்தெடுக்க கருநாகம் குடி. நான் வீடு கட்டியிருப்பேன், எவனாவது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு போயிடும். சரியா? அந்த மாதிரி சொல்வாரு, ஆரிய எதிர்ப்ப சொல்வார். ஒரு புத்து இருக்குது, அதுல ஒரு பெரிய கருணாகம் வந்துருச்சு. பார்த்துட்டான் ஒருத்தன். பார்த்துட்டு ஐயோ இது நாகம் இருக்கிற இடம் போல இருக்கு, வேண்டான்னு இடத்த மாத்திட்டான். சரியா? ஆனா பாம்புக்கு அரவம்னு ஒரு பேர் இருக்கு. அது எங்க சத்தம் இருந்தாலும் வந்துரும். நீங்களும் ஜாக்கிரதையா இருங்க. ஜாக்கிரதையா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். சரியா? நான் என்ன சொல்றேன், அவன் தனியா போறான். ஆனா அவன் சத்தம் கேட்டு அவன் பின்னாலேயே வந்துருச்சு அந்த கருநாகம். கருநாகம் வந்துட்டு இருந்த இவனுக்கு தெரியல, கால்ல கொத்திருச்சு. இப்ப நம்ம எல்லாருமே கருநாகத்தால் கடிப்பட்ட அந்த மனிதன் வச்சுக்கோங்க. நம்ம எல்லாருமே, நான் பாம்புன்னு சொல்றது பாம்பு இல்லை, சரியா? உறவா இருக்கலாம், நட்பா இருக்கலாம், கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், யாரோட இருக்கலாம்ல. என் காலேஜ்லயும் ஒன்று இருக்குங்க, நல்லா போயிருப்பேன், இப்படி நல்லா தானே வந்திருக்கேன். என்ன பர்வீன் டல்லா இருக்கிறேன்னு எப்படி எனர்ஜியாவே இருக்க முடியாதுங்க. எனர்ஜியா இருக்கவே விட மாட்டாங்க. வந்தாலே ஏதாவது ஒண்ணு கீழே போட்டுருவாங்களா? நான் அந்த மாதிரி நாம எல்லாரும் நினைச்சுக்கோங்க, நம்மள பாம்பு கருநாகம். இப்போ நமக்கு இருக்கிறத ரெண்டே வழிதான். ஒண்ணு, அந்த பாம்பு பின்னால போலாம், அதுக்கிட்ட நியாயம் கேட்கலாம். ஏன் என்னை கொத்துன, உன் வழிக்கு நான் வரல, என் வழிக்கு வந்து ஏன் என்னை கொத்துன, ஏன் எனக்கு துரோகம் பண்ண கேட்கலாம். ஒண்ணு. இல்லைன்னா அதை அடிச்சு சாவடிக்கலாம். ரெண்டாவது, கொத்தப்பட்டுட்டோம், விஷம் ஏறுது, பாம்புக்கு பின்னால போகாம விஷத்தை கவனிக்கலாம், விஷ முறிவை தேடலாம். நாம் பல பல நேரங்களில் பாம்பை போய் தேடிக்கிட்டு இருக்கிறோம். கை தட்டுறவரு பாதிக்கப்பட்டவர்.
ஐயா, போறோமா? பாரு, நான் சொல்றேன் பாரு, உண்மையா சொல்றேன். நாம என்ன நீயா படமா பாக்குறோம்? கொத்தன பாம்பு வந்து அதே இடத்துல அந்த விஷத்தை உரியுது. பாம்பிடம் எந்த நியாயமும் கிடைக்காது. கொத்தப்பட்டு விட்டோமா, அடுத்த கட்டத்தில் அந்த விஷத்தை இறக்குவது எப்படி என்றுதான் நாம் திட்டமிட வேண்டுமே தவிர, எந்த கருநாகத்திற்கு பின்னாலும் போய் அவர்களை அடிக்க வேண்டுமா, அவர்களை போய் நியாயம் விசாரிக்க வேண்டுமா என்ற அவசியம் கிடையாது என்று திராவிட முன்னேற்ற கழக தோழர்களே எழுந்து நில்லுங்கள். அடுத்த இதோ வருகிறது நமக்கான தேர்தல் வருகிறது, சந்திப்போம். நமக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நாம் முறியடிப்போம் என்று சொல்லி தூக்கி நிறுத்த வேண்டுமா இல்லையா? அதற்கான வாய்ப்பு தான் நமக்கு கிடைத்திருக்கிறது, நமக்கு கிடைத்திருக்கிறது. நான் சொல்லவா, வீட்டுல போய் எழுதி வச்சுக்கோங்க இந்த வார்த்தையை. நான் அக்கா கிட்ட கூட சொன்னேன், உதயநிதி அண்ணன் அவர்களை மிக கூர்ந்து கவனிக்கணும். நான்லாம் என்னை போன்றவர்களா ஏன் தெரியுமா? இந்த இவருடைய பெருமைகளை, இவருடைய சாதனைகளை அடுத்த தலைமுறைக்கு சரியாக சித்தாந்த ரீதியாக, கொள்கை ரீதியாக எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டிய கடப்பாடு நமக்கு உண்டு. ரொம்ப கவனமா நாம அவரை கவனிக்கணும்னு நான் சொன்னேன். ஏன் நான் இந்த தலைவனை நான் நம்முடைய தலைவன் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன்?